ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் அறுபத்து ஒன்று. சுதன்வா கண்ட பரசோ தாருணோத்ர விணப்ரதக திவச பிருகத் சர்வத்ருக்வியாசோ வாசஸ்பதிர யோனிஜக. சாரங்கம் என்ற அழகான வில்லை கையில் தரித்திருக்கிறார் சுதன்வா. பரசுராமராக இவர் கோடாரியை எடுத்தால் இருபத்தி ஒரு தலைமுறைக்கு இவரை எதிர்க்க தென்படவில்லை. அகண்ட பரசுவாக இருப்பவர் ராமராக தானே வந்து பரசுவை அடக்கியவர். அகண்ட பரசுகு கண்ட பரசுகு. அதர்மம் செய்பவர்களிடம் கடுமையாக இருப்பவர் தாருணோ. எத்தனை முறை கொடுத்தாலும் சிரித்து கொண்டே கொடுப்பவர் திரவீண பிரதக. சத்தியலோகம் வரை பரந்து விரிந்திருப்பவர் திவஸ்பிருக். இது தெரியாது என்றபடி இல்லாமல் பிரம்மதேவன் செய்த உலக சிருஷ்டியையும் நான்கு கைகள் கொண்ட விஷ்ணுவின் அவதாரங்கள் அனைத்தையும் இவர் ஒருவரே வியாசராக இருந்து எழுதிவிட்டார். அனைத்தும் தெரிந்த வியாசராக இருக்கிறார். சர்வத்ருக் வியாசோ. வேதம் கற்று தான் வேதம் ஓத முடியும் என்று இல்லாதபடி வேதத்துக்கு பதியாக பிறப்பற்றவராக இருக்கும் இவர் பேசினாலேயே வேதம் இவர் வாக்கில் வெளிப்படும்படியாக இருக்கிறார். வாசஸ்பதிகி அயோ நிஜக.